Hey everyone, welcome back. நான் வெங்கட், இது நம்ம ஃபார்ம் Venkat's Farm. இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வாரத்தோட புது வரவுகள் அவங்கள பற்றி பார்க்க போகிறோம். இந்த வாரத்தில் நமக்கு மாட்டுப்பொங்கல் அதுவுமா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 2 லிட்டர்மெண்ட் கிடச்சிருக்குங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேட்டை நாய் சிகப்பி வந்து குட்டி போட்டிருக்கா. இன்னொருத்தி வந்துட்டு நம்மளோட மேனகா ராஜபாளையம் ஃபீமேல் அவ குட்டி போட்டிருக்கான். ஸோ அந்த டீட்டெயில்ஸை வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிகப்பி, நல்லா நம்ம ரத்த சிகப்பு அந்த கலரில் இருக்கிற ஒரு பெண் நாய், வேட்டை சிப்பிப்பாறை பெண் நாய். நம்ம இவளை வந்து நம்ம மதுரையில் எடுத்துகிட்டு வந்தோங்க. இப்போ இவன் நம்ம ஃபார்முக்கு வந்து இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1 இயர் மேலே ஆகுது. லாஸ்ட் ஹீட் வந்து நம்ம ஸ்கிப் பண்ணியிருந்தோம். இந்த ஹீட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெப்போலியன் கிட்ட தான் போட்டிருக்கோம். ஸோ நெப்போலியன் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா அவன் வந்து உங்களுக்கு சிகப்பு கலரில் இருக்கிற ஒரு சேவல பிள்ளை அப்படி அந்த நேரத்தில் சொல்லலாம். அண்ட் இவன் வந்து சிகப்பி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரத்த சிகப்பு அந்த நேரத்தில் இருப்பான். ஸோ இந்த காம்பினேஷன் வந்து எக்ஸலண்ட்டாக வரும் அப்படின்னு வந்து நம்ம ரொம்ப ரொம்ப பிளான் பண்ணி பண்ணோம். ஸோ நம்ம எதிர்பார்த்த மாதிரியே வந்துட்டு ரிசல்ட் வந்து அவுட்ஸ்டாண்டிங் வந்திருக்குங்க. 4 ஆண் குட்டிகள் அண்ட் 2 பெண் குட்டிகள் வந்து பிறந்திருக்காங்க. ஸோ இவங்க எப்படி வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து உங்களுக்கு ரத்த சிகப்பு அந்த கலரில் வந்திருக்காங்க. எல்லாத்துக்குமே வந்து அந்த கருமூஞ்சி இருக்குது. நம்ம கோம்பையில் எதிர்பார்க்குற அந்த கருமூஞ்சி ரத்த சேவலை அந்த கலர்ஸில் வந்திருக்காங்க. இந்த கலர்ஸில் வர பப்பீஸ் வந்துட்டு உங்களுக்கு காவலுக்கும் சரி ஓட்டத்துக்கும் சரி வந்து நல்லா சூப்பராக இருப்பாங்க. ஏன்னா தாய் தகப்பன் 2 பேருமே வந்துட்டு நல்லா வந்து ஒரு கோவக்குறி இருக்கிற நாய்கள். ஸோ இவங்களோட குட்டி வந்து எக்ஸலண்ட்டாக வரும் அப்படின்னு நான் நம்பலாம். அண்டு இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராஜபாளையம் லிட்டர்மெண்ட். நம்மளோட மேனகா, நம்ம நெடுமாறன் அவனோட 2 ஃபீமேல் பப்பி வந்து நம்ம ஸ்டாப் பண்ணியிருந்தோம் ப்ரீடிங்காக. அதில் வந்து மேனகா அண்ட் மேக்னா. ஸோ மேனகா வந்து குட்டி போட்டுட்டா. இன்றைக்கி மார்னிங் தான் குட்டி போட்டாங்க. இன்றைக்கி ஆக்சுவலாக மாட்டுப்பொங்கல் நைட்டு. ஸோ நான் வந்து ஃபார்மலி ஸ்டே பண்ணிக்கிட்டேன். ஏன்னா வந்து லிட்டர்மெண்ட் ஆகியிருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ நான் இங்கே ஸ்டே பண்ணி நைட்டு ஃபுல்லாக வந்து பார்த்துக்கிட்டேன். மேடம் வந்து பார்த்திங்கன்னா 7 குட்டி போட்டிருக்காங்க. இதில் வந்துட்டு 3 மேல் அண்ட் 4 ஃபீமேல் குட்டிகள் போட்டிருக்காங்க. குட்டிகள் எல்லாமே வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்காங்க, எந்த விஷயமே இல்லைங்க. இப்போது மேனகா யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்மளோட மீரா அண்ட் நெடுமாறன் அந்த காம்பினேஷனில் நம்ம நிப்பாட்டின வந்து டாக். மேனகா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்படியே வந்து அவங்க அம்மா மீரா மாதிரி இருப்பான். ரொம்ப ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு நல்ல அனட்டமியில் இருக்கிற ஒரு நல்ல ஒரு டாலான டாக். குட்டிகள் வந்துட்டு உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து அவங்க அப்பா அவங்க தாத்தா நெடுமாறன் மாதிரி வந்திருக்காங்க. அண்ட் இவளை யார் கூட போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட முகிலன் கூட போட்டிருக்கோம். ஸோ இவங்க எப்படி வந்துட்டுருக்காங்க அப்படின்ட்டு நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.